ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். கவர்மெண்ட் ஜாப் ஈஸியாக வாங்க முடியும். நம்ம சேனலை பற்றி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, தமிழ்நாடு அரசோட வருவாய் மற்றும் பேரிடர் துறை இதில் வந்து பார்த்தோன்னா கிராம உதவியாளர் VAO Assistant வந்து வேக்கண்ட் வந்திருக்கு. அந்த டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தம் எவ்வளோ காலி பணியிடங்கள் வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா 25 பணியிடங்கள். உள்ளதுலேயே அதிகமாக பணியிடங்கள் வந்திருக்கு இந்த தடவை. சரிங்களா? இந்த வாய்ப்பை வந்து தவற விடக்கூடாது. எங்கே அப்படின்னு வந்து பார்த்தோன்னா தேனி மாவட்டத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு தாலுக்காவிலையும் சேர்த்து மொத்தம் 25 பணியிடங்கள் வந்திருக்கு. தேனி தாலுக்காவில் மொத்தம் 4 பணியிடங்களும், போடிநாயக்கனூரில் 2, பெரிய குளத்தில் 10, உத்தமபாளையம் 9, ஆக மொத்தம் வந்து பார்த்தோன்னா 25 பணியிடங்கள் வந்திருக்கு. இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தோம்னா நம்ம 10th மட்டும் முடிச்சிருந்தா போதும். 10th முடித்து அதில் நம்ம தமிழில் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருந்தோம்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்குரிய டேட் வந்து பார்த்தோம்னா எப்போலேருந்து எப்போ வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 25/8லேருந்து 23/9, இன்னும் ஒரு 6 நாள் தான் இருக்குது. அந்த 6 நாளுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. இதுக்கு சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா 11,100லேருந்து 35,100 வரைக்கும் கொடுக்குறாங்க. இது இந்த கண்டிப்பாக இந்த நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி ஈஸியாக வேலை வாங்குங்க. இது வந்து எப்படி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா த்ரூ ஆஃப்லைன் தான். சரிங்களா? ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு வந்து ஏஜ் கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்சம் 21 வயதிலிருந்தும் அதிகபட்சம் 32 வயது பொது பிரிவினருக்கும், இதே வந்து பிற்படுத்தப்பட்டோருக்கு 37 வயசு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிக்கு எக்ஸ்ட்ரா 10 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. முன்னாள் இராணுவ வீரருக்கு வந்து 50லேருந்து 55 வயசு, பொது பிரிவினருக்கு 50 வயசு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா 55 வயசுன்னு சொல்லியிருக்காங்க. இது த்ரூ ஆஃப்லைன் மோடு தான். அப்ளிகேஷன் நம்ம வந்து பிரிண்ட்டு போட்டு ஃபில் பண்ணி அட்ரஸுக்கு அனுப்பணும். இது வந்து டீட்டெயில்ஸ், Full details ஒரு ஒரு தாலுக்காவுக்கும் தனித்தனி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. எங்கே இது பார்க்கணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா www.theni.nic.in இந்த வெப்சைட்டில் தான் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு தாலுக்காவுக்கும் கொடுத்துருக்காங்க. த்ரூ ஆஃப்லைன் மோடு தான். ஒரு ஒரு தாலுக்காவுக்கு அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. இதுதான் அப்ளிகேஷன். சரிங்களா? இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. நம்ம சர்டிஃபிகேட்டு, கல்வி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, வேலைவாய்ப்பு நம்ம எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருந்தோம் அந்த இது, ஏதாவது நம்ம முன்னுரிமை கேட்டோம்னா அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே இணைச்சு அனுப்ப சொல்லியிருக்காங்க. டேட் வந்து 23/9. இந்த வாய்ப்பை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தவற விடாதீங்க. கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அதிக வேக்கண்ட் வந்திருக்கு. இல்லை குறிப்பிட்ட இப்போ ஒரு மாவட்டத்தில் வந்து பார்த்தோம்னா அதிகமாக கிராம உதவியாளர் போஸ்டிங் வந்திருக்கு தேனி மாவட்டத்தில். அந்த வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்தி அப்ளை பண்ணுங்கள். Thank you. இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள்.